சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு வணக்கம். என்னை இன்று வரை ஆதரிக்கும் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று தலைப்பு என்னவென்றால், முதல்வர் அவர்களுக்கு கள்ளசாராய சாவுக்கு வராத அக்கறை இப்போது ஏன் டிவிகே நடந்த கரூர் கூட்டத்தில் சாவுக்கு அக்கறை காட்டுகின்றார்? 2026 தேர்தலை முன்னிட்டு தானே தானே மக்கள் செல்வாக்கை பெற வேண்டும் என்றதுனால 8:30 மணிக்கு இன்சிடென்ட் நடக்கிறது. ஆஃப் அன் ஹவரில் மந்திரிமார்கள் அங்கே சேர்கின்றார்கள். முதலமைச்சர் 1 மணிக்கு போகின்றார். 2023 மரக்காணத்திலே 30 பேர் இறந்தார்கள் கள்ளச்சாராயம் குடித்து. 2024 ஜூன் 18 68 பேர் இறந்தார்கள். என்ன செய்தார் முதல்வர் அன்று? ஏன் பார்க்கவில்லை? ஏழ்மை மக்கள், கஷ்டப்படுகின்ற உழைப்பாளிகள் சாராயம் குடித்து இறந்தார்கள். அன்றைக்கு போகுவதற்கு நேரமில்லை. இன்று 2026 தேர்தலை முன்னிட்டு அங்கே ஓடிச் செல்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்துகின்றார்கள். மக்கள் நன்கு அறிவர். கூட்டம் நடத்துவது எதிர்க்கட்சியினுடைய கடமை. அரசானது பரிசீலித்து அதற்கு தகுந்த தகுதிகளை, வாய்ப்புகளை, பாதுகாப்புகளை கொடுக்க வேண்டும். இதுதான் அரசனுடைய கடமை. இதிலிருந்து தவறியதால் டிவிகே கட்சி தவறியதா அல்லது ஆட்சி தவறியதா கடவுளுக்கு தான் தெரியும். எப்படி 49 பேர், 61 பேர், கிட்டத்தட்ட 40, 41 பேர் இன்றைக்கி இறந்திருக்கிறார்கள் என்றால் இது யாருக்கு காரணம்? 2024 ஜூன் 18 கள்ளச்சாராயக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸை நியமித்தார்கள். ஆணையம் என்ன செய்கின்றது என்று தெரியவில்லை. அன்றைய காலகட்டத்தில் கூட்டணியில் இருந்த திமுகவில் திருமாவளவன் மதுவை ஒழிப்பு என்ற ஒரு மாநாட்டை, ஒரு ஊர்வலத்தை நடத்தினார். அந்த ஊர்வலத்திலே ஆளுங்கட்சியான முக்கிய மந்திரிகள்லாம் பங்கேற்றார்கள். இது ஒரு நாடகம்தான், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகம்தான். ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், ஓட்டுக்காக எதையும் செய்வார்கள். 2021 தேர்தலுக்கு முன்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சாவில் மர்மம் இருப்பதை நான் கண்டறிவேன், கூண்டில் அடைப்பேன் என்று பொய் சொன்னார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதுவரைக்கும் என்ன தகவல் என்று ஆறுமுகசாமி அறிக்கை என்ன ஆனதுன்னு தெரியாது. ஏனென்றால் ஒரு பின்புறம், அரசியல் பின்புறம் பொய் சொல்லி அரசு பதவிக்கு வர வேண்டும் என்று எண்ணம் அவர்களுக்கு உண்டு.
டிவிகே நடந்து கொண்டது நல்லதா கெட்டதா என்பது நான் அறிய மாட்டேன், அறிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர் 3 கூட்டங்களை நடத்தி 4வது கூட்டத்தில் தான் இந்த ப்ராப்ளம் நடக்கிறது. மக்களே, நீங்கள் தான் முடிவு செய்யணும். யார் பொய் சொல்லுகின்றார்கள், யார் உண்மையாக ஆட்சி நடத்துகின்றார்கள், இதற்கெல்லாம் காரணம் யார் என்று. உண்மையாகவே மக்களுக்கு பணி செய்ய அவர் M.K. Stalin அவர்கள் 1 மணி அளவில் கரூர் சென்றாரா அல்லது என்ன காரணம் என்பது மக்கள்தான் முடிவு செய்யணும் வருகின்ற தேர்தலில். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை பகிர்வோம் அனைவருக்கும் என்று வாழ்த்து கூறி நன்றி சொல்கின்றேன். வணக்கம்.